வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து இப்போதாங்க ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம். இந்த மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவில் ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தவே முந்தாதுங்க. தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்துவை வந்து ஜெல் போல் கன்வெர்ட் பண்ணி தருங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டுட்டேன், சுயன்பம் ஈடுபட்டதுனால இப்போ எனக்கு விருப்பத்தன்மன்றத்தை சுத்தமாக கிடையாது, 0% இருக்குது. என் மனைவிக்கிட்டே என்னால் போக முடியல, கல்யாணம் ஆகி 6 மாதம் ஆகுது, 1 வருஷம் ஆகுது, இப்போ தான் 3 மாதம் ஆகுது, 2 மாதம் ஆகுது. இதனாலேயே எனக்கும் என் மனைவிக்கும் வந்து ரொம்ப பிரச்சனையை வந்து ஏற்படுத்துதுங்க. இதில் வேறு நான் லவ் மேரேஜ் வேறு பண்ணி தொலைச்சிட்டேன். இதனாலேயே வந்து எனக்கு எங்கே டைவர்ஸ் ஆகிடுமோ அப்படின்லாம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க இப்போ இன்னும் பயப்பட தேவையில்ல. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், மணிக்கணக்கில் நீங்கள் உடலுறவில் ஈடுபடலாம். இது சாப்பிட்றதுனால இன்னும் என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவில் ஈடுபடலாங்க. சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதை சாப்பிட வயது ஒரு தடையே கிடையாது, யார் வேணாலும் சாப்பிட்டு கொள்ளலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. அது மட்டும் இல்லை, இதில் ஸ்பெஷல் மூலிகை மருந்து இருக்குங்க. என்ன அப்படி ஸ்பெஷல் மூலிகை மருந்து இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சஞ்சீவி வேர்கள் வந்து நிறைய எக்கச்சக்கமாக போட்டு பண்ணியிருக்கோம். அந்த சஞ்சீவி வேர்கள் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்கறதுனால உங்களுக்கு என்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆணுறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, சுருங்கிடுச்சு, விரப்பத்தன்மைன்றது சரி வர இல்லை, விரப்பத்தன்மை இருந்தாலும் நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபட முடியல அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா, பயன்படுத்துகிற முதல் நாளே முதல் மாத்திரையிலே வந்து நீங்கள் நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்து வந்து நீங்கள் பயன்படுத்துறதுக்கு எந்த ஒரு வயதுமே உங்களுக்கு தேவை தடை கிடையாதுங்க. யார் வேணாலும் இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தி கொள்ளலாம். யார் எப்போ பயன்படுத்தினாலும் இது வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான அருபொருள்னே சொல்லலாம். சரிங்களா? நீங்கள் எந்த ஒரு பயமும் இல்லாமல் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை பயன்படுத்தும் போது பயன்படுத்துகிற முதல் நாளே முதல் மாத்திரையிலே வந்து நீங்கள் நீண்ட நேரம் உடல் உறவில் ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இதில் இன்னும் என்ன நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டேன், சுயன்பம் ஈடுபட்டதுனால என்னால் உடலுறவில் நீண்ட நேரம் ஈடுபட முடியல. மீறி ஈடுபட்டாலும் எனக்கு ஆணுறுப்பு வந்து விந்து வெளியேறின அடுத்த நிமிஷமே வந்து துகண்டு போகுது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் வந்து ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கும் என் மனைவிக்கு வந்து கல்யாணம் ஆகி வருஷங்கணக்கில் ஆகுதுங்க. இன்னும் 6 மாதம் இல்லை 1 வருஷம் ஆச்சுன்னா எனக்கு டைவர்ஸாக ஆகிடுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கான சொல்யூஷன் நான் எங்கே தேடியுமே கிடைக்கல, நான் என்ன பண்ணுறதுனே அப்படின்னு தெரியலன்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா பயன்படுத்துகிற முதல் நாளே முதல் மாத்திரையிலே வந்து நீங்கள் நீண்ட நேரம் உடல் உள்ள ஈடுபட முடியுங்க, விந்து வெளியேறாமல். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது மூலிகை மருந்துன்றதுனால எந்த ஒரு பக்க விளைவுகளும் கிடையாது, எந்த ஒரு பின் விளைவுகளும் கிடையாது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இது யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டுட்டேன், கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் என் மனைவி கிட்ட என்னால் போகவே முடியல, என் மனைவி என்னை காரி துப்புரா அந்த அளவுக்கு நான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு அதிகப்படியான உணர்ச்சிகளை ஏற்படுத்தி தரும். உணர்ச்சிகள் கூடவே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. அதாவது நொடி பொழுதுல விந்து வெளியேறிடுது. பெண்ணுறுப்புக்குள்ளே என்னுடைய ஆணுறுப்பே வந்து உள்ளே போகலை, அந்த நுனி தான் டச் ஆகுது. ஆனால் அதிகப்படியான உணர்வுகளை ஏற்படுத்தி என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல, தானாக விந்து வெளியேறிடுது. வெளியேறின அடுத்த நிமிஷமே வந்து பார்த்திங்கன்னா ஆணுறுப்பு தொகண்டு போகுது. என் லவ்வர் வந்து என்னை கேட்குறா, என்னடா அவ்வளோதானே நீ அப்படின்ற மாதிரி கேட்குறா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்கலாம் இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்தும் போது வேறு லெவல் ரிசல்ட் உங்களுக்கு வந்து அள்ளிக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்து சாப்பிட எந்த ஒரு வயதுமே தடை கிடையாது. உங்களுக்கு 65 இருந்தாலும் சரி, 75 இருந்தாலும் சரி, 85 இருந்தாலும் சரி, இல்லை 100 வயதுக்கு மேலே இருந்தாலுமே நரம்புகள் வந்து சிறப்பாக செயல்படுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயமே என்னென்னா, இதுக்கு முன்னாடி வெளிநாடுகளுக்கு மட்டுமே கொடுத்துட்டு இருந்த இந்த குவாலிட்டி பர்டிகுலராக இப்போது நம்ம இந்தியாவில் வந்து முதல் தடவையாக வந்து சேல்ஸுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. இது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும், உங்களுடைய எதிர்க்க இருக்க பார்ட்னரை வந்து கதற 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 விடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. ஏன்னா அந்த மாதிரி விஷயங்களில் வந்து உடலுறவுல ஈடுபடும் போது பெண்களை கதற விட்டால் மட்டும்தான் நம்ம ஆண்கள், இல்லைன்னா வந்து வெத்தெட்டு, சரிங்களா? அந்த மாதிரி பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடாது. நம்மளுடைய மனைவிக்கு நம்ம எப்பயுமே ஹீரோவாக தெரியணும் அப்படின்னா தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்தை பயன்படுத்துங்க. நீங்கள் நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபடுங்க. இன்றைக்கி காலகட்டங்களில் வந்து நிறைய பேர் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்மை குறைவில் ரெண்டு பிரச்சனையை வந்து ரொம்ப ஃபேஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபட முடியல, விருப்பத்தன்மை இருந்தாலுமே அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா விருப்பத்தன்மைலாம் இருக்குது, ஆனால் டைமிங் அந்த அளவுக்கு கிடைக்கல, அது கூட எனக்கு ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஆணுறுப்பு வந்து ரொம்ப சின்னதாகிடுச்சு, சுருங்கிடுச்சு, உடம்போட உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணவங்களாம் நிறைய இருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சிறு வயதில் முதலேங்க கணக்கு வழக்கு இல்லாமல் சுயன்பம் ஈடுபட்டுகிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய உணவு முறைகள் வந்து சரியான ஒரு உணவு முறைகளே கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு போதுமான சத்து வந்து கிடையவே கிடையாதுங்க. இப்போது நம்மக்கிட்ட வந்து ஒரு 50 கிலோ கொடுத்தோம்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வெயிட்டை வந்து தூக்கிட்டு போகணும். இதே ஒரு 5 கிலோ 10 கிலோன்னா ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணிட முடியும். அதே மாதிரி தாங்க நம்மளுடைய உடல் அமைப்புமே போதுமான பலம் கிடையாது. நரம்புகள் அத்தனையுமே வந்து தளர்ந்து போயிருக்கிறதுனால தான் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனையே வந்து வருது. இந்த மூலிகை மருந்து நீங்கள் பர்டிகுலராக சாப்பிடும்போது உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனையை வந்து முற்றிலும் நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருபொருள்னை கூட சொல்லலாம். இதை நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆணுறுப்பு நல்லா கம்பி போல் நல்ல ஒரு உறுதி பெறுங்க. அது மட்டும் இல்லை, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்த எந்த ஒரு வயதுமே தடை கிடையாது. நீங்கள் யார் வேணாலும் எப்போ வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்கிறதுக்கு முன்னாடி நார்மலாக இந்த ஒரு டேப்லெட் எடுத்து மருந்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு நார்மலாக தண்ணி குடிப்பீங்க இல்லையா, அதுக்கு பதில் வந்து ஒரு டம்ளர் பால் இல்லைனா 1.5 டம்ளர் பால் குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணால் போதுங்க. சாப்பிட்ட முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே நல்ல ஒரு விரப்பத்தன்மையை ஏற்படுத்தி கொடுத்துரும். விரப்பத்தன்மை உங்கள் உடம்புக்கு ஏற்படுத்தி கொடுத்த உடனே நீங்கள் உடலுறவில் ஈடுபட ஆரம்பிச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் 1 மணி நேரம் ஆகுங்க விந்து வெளியேற. அந்த அளவுக்கு ரொம்ப கம்பீரமான ஒரு மூலிகை மருந்துனே கூட சொல்லலாம். சப்போஸ் நீங்கள் உடலுறவில் ஈடுபட்டுட்டே இருக்கும்போது ஒரு அரை மணி நேரத்தில் உள்ள ஒரு 30 நிமிஷத்தில் விந்து வெளியேறிட்டாலுமே நீங்கள் கண்டினியூவாக வந்து உடலுறவில் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கலாம். எந்த ஒரு டயர்டும் ஆகாது, எந்த ஒரு சோர்வும் அடையாது. ஆண் உறுப்பு நல்லா கடப்பாற மாதிரி இருக்கிறது அப்படியே இருக்கும். நீங்கள் பாட்டை கண்டினியூவாக உடலுறவில் ஈடுபடலாம். அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. சிலருக்குலாம் இன்னும் சில டவுட்லாம் வந்திருக்கலாம். சார், இது வந்து நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு பொருளா, இல்லை அந்த டைமுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகுமா அப்படின்லாம் உங்களுக்குள்ள கேள்விகள் ஏற்படலாம். இதுக்கான பதில் நான் வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேங்க. தேவைப்படும் போது மட்டும்தான் இந்த மூலிகை மருந்தை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிரந்தர தீர்வு அளிக்காது. அந்த டைமுக்கு மட்டும் நீங்கள் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணிக்கொள்ளலாம். இதுவே நிரந்தர தீர்வு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மூலிகை மருந்து இப்போ வந்து இன்றைக்கி நீங்கள் உடலுறவில் ஈடுபடுறீங்கன்னா ஈடுபடுறதுக்கு முன்னாடி 1 ஹவருக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. அது டேவாக இருக்கலாம், நைட்டாக இருக்கலாம், இல்லை பகலாக இருக்கலாம், மதியமாக இருக்கலாம், எப்போ வேணால் இருக்கலாம், அதை எடுத்துக்கலாம். அதே வந்து மறுநாள் வந்து உடலுறவில் ஈடுபடலை அப்படின்னா நீங்கள் அந்த மாத்திரை சாப்பிட்டதுலேருந்து கணக்கு வச்சுக்கோங்க. 24 மணி நேரம் கால்குலேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த 24 மணி நேரத்தில் ஒரு மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்டுனா உடலுறவில் வைக்கலனாலுமே சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு பேக், நாங்கள் வந்து இது ஒரு பேக்காக கொடுக்குறோம். 30 மாத்திரை இருக்குது, 40 மாத்திரை இருக்குது, 48 மாத்திரைகள் இருக்குது. இந்த மாதிரி பேக்காக கிடைக்கும். நீங்கள் இந்த ஒரு பேக் மட்டும் பயன்படுத்திங்கன்னா போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனை வந்து அனைத்துமே வந்து சரி செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு மூலிகை மருந்துன்னே சொல்லலாம். இது மூலிகை மருந்துன்றதுனால உங்களுக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளும் ஏற்படுத்தி கொடுக்காது, எந்த ஒரு பின்விளைவுகளும் ஏற்படுத்தி கொடுக்காதுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, இது வயதானவர்களுக்காகவே தயாரிக்கப்பட்ட ஒரு மூலிகை மருந்துங்க. இதுதாங்க இங்கே பியூட்டியே. அதாவது 55 வயசு ஆகுது, 45 வயசு ஆகுது, என்னால் முடியல சார், ஆனால் இப்போ தான் என் மனைவி வந்து உடலுறவில் ஈடுபடணும் அப்படின்னு ரொம்ப அடம் பிடிக்கிறா. அந்த வயசுலாம் கூட அவாய்ட் பண்ணிட்டோம் சார், நாங்கள் ரெண்டு பேருமே, குழந்தைங்கள் இருக்காங்க, பசங்க இருக்காங்க அப்படின்னு. ஆனால் இப்போ உடலுறவில் ஈடுபடணும் அப்படின்ற ஒரு நம்மளுக்குள்ள ஒரு எண்ணம் வந்தாலும் நம்மளால் உடலுறவில் ஈடுபடவே முடியல. அந்த ஒரு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவில் ஈடுபட முடியல. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 2-3 நிமிஷம் தான் ஈடுபட முடியுது. அது அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனேவே இல்லை அப்படின்னு ஓப்பனாகவே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த வீடியோவில் தெரியுது பாருங்கள், இந்த ரெண்டு நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான இருக்கும். நீங்கள் வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம் இடருள்ள ஈடுபடும் போது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். வேறு லெவலில் நீங்கள் வந்து பலன் அடைய முடியும். சரிங்களா? பயப்படாமல் நம்பி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் யூஸ் பண்ணும் போது எனக்கு ஒரு 70% தான் ரிசல்ட் தெரியுது, 80% தான் ரிசல்ட் தெரியுது சார்னா நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. ரிட்டன் ஆப்ஷன் இருக்குது. ரிட்டன் எடுத்துகிட்டு ஒரு 2 நாள் நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா போதும், இன்னும் பவர்ஃபுல்லாக எங்களால் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி தர முடியும். ஏன்னா இது எங்களுடைய ஓன் ப்ராடக்ட்ன்றதுனால என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி சரி செஞ்சு கொடுத்துருவோம். 99% வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் ரிட்டர்ன் பண்ணி மாற்றுற அளவுக்கு இருக்கவே இருக்காதுங்க. நாங்கள் ஏன் இந்த வார்த்தை சொல்கிறோன்னா, கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு பயமும் தேவையில்ல, எந்த ஒரு தழக்கமும் தேவையில்ல. இது நீங்கள் பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்ற ஒரு மீனிங்கில் தான் நாங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி சொல்கிறோம் உங்களுக்கு. அதனால் பயப்படாதீங்க. நம்மளுடைய ப்ராடக்ட் வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும், வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. அதுலேயும் மெயினாக இது மூலிகை மருந்துன்றதுனால எந்த ஒரு பயமும் நீங்கள் படவே தேவையில்ல. தாராளமாக நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கூப்பிடுங்க. இந்த வீடியோவில் தெரியுது பாருங்க, 2 நம்பர் எங்கே இருந்தாலும் அனுப்பி தருவாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா 24 மணி நேரத்தில் கிடச்சிருங்க. தமிழ்நாடு தவிர்த்து வேறு ஏதாவது ஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா ஒரு 2 நாள் ஆகுங்க. பெங்களூர், கர்நாடகா, கேரளா இந்த மாதிரி, ஆந்திரா இந்த மாதிரி இருந்தீங்கன்னா கூடுதலாக ஒரு நாள் ஆகும், அவ்வளோதான். கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராடக்ட் கரெக்டாக வந்து சேர்ந்துடும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். Thank you for வாட்சிங். See you next video. Bye bye bye. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம்.